ஹலோ, நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் வராரு. அவர் ஒரு 32 இயர்ஸ் ஓல்டு. உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணணும் அப்படின்ட்டு வர்றார். எனக்கு ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு சொன்னாங்க சார். எதை வச்சு சொன்னாங்க அப்படின்னு நான் கேட்கும்போது, அவர் என்னுடைய ஆவரேஜ் சுகர் HbA1c ஒரு 6.5 இருந்தது, அதை வச்சு சொன்னாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு, நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றினேன். அதுக்கப்புறம் அப்பப்போ செக் பண்ணி பார்ப்பேன். ஒரு தடவை 8.5 போச்சு. அப்போ உடனே நான் இன்னும் கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு இப்போது 6 to 7 இந்த ரேஞ்சிலேயே நான் வச்சுருக்கேன் அப்படின்றார். எத்தனை வருஷமானு கேட்கும்போது 3 இயர்ஸா அப்படின்னு சொல்கிறார். அப்போது இவர் ப்ரீ டயபெட்டிஸ் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இவர் 3 இயர்ஸாக ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் அப்படிங்கிறதுல இருக்கார். இவருடைய எண்ணம் என்னென்னா, நான் டயபெட்டிக்காக இன்னும் மாறலை. டயபெட்டிக்காக மாறுறதுக்கும் டயபெட்டிக்காக மாறலைங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னா, நான் மாத்திரை எடுத்துக்க தேவையில்லை, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் போதும் அப்படின்னு எங்கள் டாக்டர் சொல்லிட்டார். இந்த சுச்சுவேஷனில் இவரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இவருக்கு ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிறத சரியாக புரிய வைக்கலை. லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்சிருக்க ஒரு கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னா, ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிறதும் ஈக்குவல் டு டயபெட்டிக்ஸ் அங்கே ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் பல தவறான கருத்துக்களை வச்சுருக்காங்க ப்ரீ டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும். இதனுடைய கான்சிக்வன்ஸ் பார்த்தோம்னா, heart problem, kidney problem, nerves problem, இது எல்லாமே இவங்களுக்கு ஈக்குவலாக வருது. காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டாக்டர் லைஃப் ஸ்டைலை மாற்ற சொல்லிட்டாரு, நான் சுகரை கண்ட்ரோல் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு. லைஃப் ஸ்டைல்னால் என்ன, அதில் என்னென்ன மாற்ற வேண்டியிருக்கும், என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறத விட்டுட்டு, அந்த டாக்டர் ரொம்ப கேஷுவலாக சொன்னதுனால இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் காஃபிக்கு சுகர் போடாமல் சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்துடுறாங்க. நம்ம நார்மலாக இருக்கோம், ஃப்ரீக்வெண்ட்டாக டெஸ்ட் பண்ணிக்கிறதும் இல்லை. இப்போ நான் சொன்ன ஒரு மாதிரி அவர் HbA1c மட்டும் பார்த்தார். சில பேர் ஃபாஸ்டிங் மட்டும் பார்ப்பாங்க, சில பேர் போஸ்ட் பிராண்டியல் மட்டும் பார்த்துக்குவாங்க, சில பேர் தான் அந்த மூணையும் பார்க்குறாங்க. அதுலேயும் லேபுக்கு போய் பார்க்குறதில்ல, ஒரு ஃபிங்கர் டிப்பில் பிளட் எடுத்து அந்த டெஸ்ட்டை பார்த்து அதில் வர வேல்யூ வச்சு சாட்டிஸ்ஃபை ஆகிக்கிறாங்க. அந்த வேல்யூ கரெக்டாக இல்லையான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை பேஸ் பண்ணி அவங்க டெஸ்ட் பண்ணுற ஃப்ரீக்குவன்சியை குறைச்சிட்றாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் ப்ரீ டயபெட்டிக்காக எப்படி ஆனீங்க? Simple, normal, pre diabetic, diabetic. நார்மல்னால் என்ன? எவ்வளோ நீங்கள் சுகர் சாப்பிட்டாலும் உங்கள் பாடி கொஞ்சம் சுகரை யூஸ் பண்ணிக்குது, மிச்சம் சுகரை சேமித்து வைக்குது. அந்த சேமித்து வைக்கிறதுக்கு இன்சுலின் ஹெல்ப் பண்ணுது. ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கும்போது என்ன ஆகுது? உங்கள் சுகர் ஏறுது, அதை நார்மலாக சுரக்கிற அளவு இன்சுலின் அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியல. அதனால் சுகர் எக்ஸ்ட்ராவாக தெரிய ஆரம்பிக்குது. இப்போ என்ன பண்ணுது? உங்கள் பாடி எக்ஸ்ட்ராவாக இன்சுலினை சுரந்து அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருது. நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது எல்லாமே உங்களுடைய blood sugar நார்மலாக இருக்கும். ஃபாஸ்டிங் இருக்கலாம், போஸ்ட் பிராண்டியலும் நார்மலாக இருக்கலாம். பட் உங்கள் பேங்க்ரியாஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இன்சுலினை எக்ஸ்ட்ரா சுரந்து இதை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டாந்துருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் HbA1c normal, fasting sugar normal, postprandial normal. இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு போகும்பொழுது உங்கள் சுகர் ஏற ஏற இன்சுலின் லெவலும் ஏறிக்கிட்டே வருது. ஒரு பீரியடில் இன்சுலினும் அதிகமாக இருக்கும், உங்கள் சுகரும் அதிகமாக இருக்குது. ஆனால் மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு உங்கள் சுகரை ஏற விடலை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? லைஃப் ஸ்டைல் பார்த்துக்கிறோம். இப்போ இந்த ஸ்டேஜ் கண்டினியூ ஆக ஆக ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் உங்கள் பேங்க்ரியஸ் இதுக்கு மேலேயும் என்னால் எக்ஸ்ட்ரா சுரக்க முடியாது அப்படின்னு அந்த டயர்டான பேங்க்ரியஸ் சொல்லும்பொழுது சர்ருன்னு உங்கள் சுகர் ஏறுது. திடீர்னு நீங்கள் போய் பார்க்குறீங்க, ரேண்டமாக செக் பண்ணுறீங்க, ஆக்சிடென்டலாக பார்க்குறீங்க, உங்கள் சுகர் எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு ஆச்சரியம், போன மாதம் கூட என்னோடய இது ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் தானே இருந்தேன், எப்படி இந்த ஒரே மாதத்தில் எனக்கு இவ்வளவு சுகர் ஏறுச்சு அப்படின்னா, நீங்கள் திடீர்னு இந்த ஒரு மாதத்தில் ஏறலை, இது கண்ட்ரோல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இன்சுலின் சுரக்கிறது அதிகமாகி அதிகமாகி சடனாக இன்சுலின் சுரப்பு குறையும் பொழுது இந்த சுகரும் சடனாக ஏறுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் டயபெட்டிக்காக மாறிட்டேங்கிறீங்க. பட் இந்த டயபெட்டிக் ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருந்தீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சுச்சுவேஷன் நினச்சி பாருங்கள். ப்ரீ டயபெட்டிக்னா என்ன? மூணு விஷயம்: impaired fasting glucose, impaired glucose tolerance, இது ரெண்டு பாயிண்ட்டு. ப்ளஸ் உங்கள் HbA1c 5.7க்கு மேலே இருக்குது, ஆனால் 7க்கு கீழே இருக்குது, 6.5 வரைக்கும் இருக்குது. இந்த ரேஞ்சில் இருந்தால் நீங்கள் pre diabetic. Impaired fasting glucose IFG அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் சுகர் 100க்கு மேலே இருக்குது ஃபாஸ்டிங், 126க்கு கீழே இருக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தது அப்படின்னா நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு 75 கிராம்ஸ் குளுக்கோஸை கொடுத்து எம்டி ஸ்டமக்கில் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை உங்கள் சுகரை எடுத்து எடுத்து பார்த்து ஒரு குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் பண்ணும் பொழுது உங்கள் சுகர் 2 ஹவர்ஸ் கழித்து 140க்கு மேலே இருக்குது, ஆனால் 200க்கு கீழே இருக்குது.
இந்த ஸ்டேஜில் இருந்தால் நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷன் நினச்சி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் 120 இருக்குது ஃபாஸ்டிங், ஸோ 20 அதிகம் இருக்கீங்க. postprandial sugar 160 இருக்குது, அதில் ஒரு 20 எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போது ஃபாஸ்டிங்கில் 20 எக்ஸ்ட்ரா இருக்குது அண்ட் postprandial 20 extra இருக்குது. அப்போ உங்களுடைய ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 40 மில்லிகிராம் சுகர் எக்ஸ்ட்ரா இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த 40 மில்லிகிராம் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற இரத்த குழாய்களை பாதிக்காது, உங்கள் உறுப்புகளை பாதிக்காது அப்படின்னு உங்களால் நிச்சயமாக சொல்ல முடியாது. நீங்கள் எப்போ பார்த்தாலுமே ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கிறதுனால அதுக்குன்னு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இல்லை, இந்த ஸ்டேஜ் ஒன்றும் ஆயிராது அப்படின்னு. இன்னும் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜிலேயே 10 வருஷம் வரைக்கும் கூட ஓட்டிடலாம் அப்படின்னு. பட் நீங்கள் நார்மல் இல்லை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜ் இருக்கும் பொழுது உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிக்கை பற்றி ஒரு சரியான ஒரு நாலேஜ் இருந்ததுன்னா, தவறான கருத்துக்களை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ரீ டயபெட்டிக்கை சீரியஸான ஒரு பிரச்சனையாக எடுத்து செய்யணும். டயபெட்டிக் கூட நான் டயபெட்டிக்னு தெரிஞ்சதுனால கொஞ்சம் பயத்தில் நிறைய கண்ட்ரோல்டாக இருப்பார், அப்பப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக டெஸ்ட் பண்ணிக்குவார். ஆனால் அந்த ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிறவங்க, நான் வெறும் பார்டர் லைன் தானே, எப்போவாவது ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், அந்த எப்போவாவது ஒரு தடவை ரைட்டாக ராங்காக என்ன ரிசல்ட் எதை பற்றியும் கவலை இல்லை, இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம், நான் ப்ரீ டயபெட்டிக்காகவே இத்தனை வருஷமாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. பட் எந்த அளவுக்கு டயபெட்டிக் எல்லா உறுப்புகளையும் பாதிக்குமோ அந்த அளவுக்கு ப்ரீ டயபெட்டிக்கும் பாதிக்கும். அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இவங்க ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு வந்தாங்க அப்படின்னா டயபெட்டிக்காக மாறுறாங்கன்னா இந்த டைப்பை டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது இவங்களுக்கு இன்சுலின் நிறைய இருக்குது, ஆனால் நம்ம பாடி யூஸ் பண்ணிக்க தெரியல, அதை insulin resistance அப்படிங்கிறோம். அப்போ ஒரு ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிறது ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுக்கு ஈக்குவல் தான். ஸோ என்ன மிஸ்கன்செப்ஷன்ஸ், என்ன மித்ஸ், என்ன தவறான கருத்துக்கள் இந்த ப்ரீ டயபெட்டிக்கை பொறுத்த வரைக்கும்? The first point is, pre டயபெட்டிக்ங்கிறது ஒரு சீரியஸான மேட்டர் இல்லை அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்து, ஃபஸ்ட் மித். ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஜஸ்ட் கொஞ்சம் முன்னாடி விளக்கினேன். டயபெட்டிக்கு ஈக்குவலாக இவங்களுக்கு பிரச்சனை வர சான்சஸ் இருக்குது. ப்ரீ டயபெட்டிக் இவங்க ஈஸியாக எடுத்துக்கிறாங்க, அதனால் காம்ப்ளிகேஷன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறது கிடையாது. ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கிற அத்தனை பேருக்கும் எக்ஸ்ட்ரா சுகர் எந்தெந்த அளவுக்கு எல்லா உறுப்புகளையும் பாதிக்குமோ, வேணால் கொஞ்சம் டிலே ஆகலாம், பட் டெஃபினட்டாக ப்ராப்ளம் வரும்.
அடுத்தது, இதை ஸ்டேஜ்லேயே விட்டாங்கன்னா 70% of the people type 2 டயபெட்டிஸாக மாறிடுறாங்க. நான் இன்னும் முழு சக்கரை வியாதியாக மாறலை அப்படின்னு நீங்கள் உங்களை சமாதானப்படுத்திக்கலாம். ஆனால் ஏன் உங்களுக்கு இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜுக்கு போனீங்க அப்படிங்கிறத முதல்ல நினைங்க. நீங்கள் நார்மலாக தானே இருந்திருக்கணும். நார்மலாக இல்லை, ப்ரீ டயபெட்டிக் வந்துட்டீங்க. ஏன் வந்தீங்க? அதுக்கு உண்டான காரணங்கள் அப்படியே தானே இருக்குது. வயசாக வயசாக அந்த காரணங்கள் அதிகமாகிட்டு தானே போகும். அந்த காரணங்கள் நிவர்த்தியாக போகிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு வருஷம் அதிகமாக அதிகமாக நீங்கள் எதனால் ப்ரீ டயபெட்டிக்காக ஆனீங்களோ அந்த காரணங்களும் மாறிட்டே தானே இருக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப சீக்கிரம் டயபெட்டிக்காக மாறுறதுக்கு எவ்வளோ வருஷமாகும் உங்களுக்கு? மாறின பிறகு ஒவ்வொரு உறுப்பும் எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்குன்னு பார்ப்பீங்க. பட் அந்த டேஞ்சரை தவிர்த்துக்கணும் அப்படின்னா ப்ரீ டயபெட்டிக்கும் ஒரு டேஞ்சரஸ் ப்ராப்ளம் தான். மாத்திரை சாப்பிடணுமா வேண்டாமா, இதுதான் உங்கள் கன்சர்ன். மாத்திரையே இல்லாமல் இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் ப்ரீ டயபெட்டிக்கு ஒன்றும் மாத்திரை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி லைஃப் ஸ்டைலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஹை ரிஸ்க் குரூப் ஒன்று இருக்குது. அதாவது family history, obesity, cholesterol, BP, இவங்களுக்கு மட்டும் மாத்திரை கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். பட் அதுவும் இல்லை. இந்த ரிஸ்க் ஃபேக்டர் இல்லாமல் நீங்கள் ப்ரீ டயபெட்டிக்காக இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற இன்சுலினை யூஸ் பண்ணி உங்களை டயபெட்டிக்காக மாறாமல் நார்மல் ஸ்டேஜுக்குள்ள வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது தான் டேப்லெட்ஸ். சுகரை ஏறினதை இறக்கிறதுக்கு கொடுக்குற மாத்திரை அப்படிங்கிறத விட சுகரை ஏறாமல் பார்த்துக்கிறதுக்குன்னு சில மாத்திரைகளை கொடுக்கலாம். அதே சமயத்தில் உங்கள் சுகர் லோ லெவலுக்கு போய் லோ சுகர் போகாமல் இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரையை கொடுத்து உங்களை ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜிலிருந்து வெளியில் கொண்டார பார்க்கணும். இந்த மாதிரி இந்த ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாத்தையும் எடுத்து உங்களை நார்மலுக்கு கொண்டாடுறது தான் எல்லோரும் ரிவர்சல் அப்படிங்கிற பேரில். ஸோ பெஸ்ட்டு திங் is நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கும்பொழுதே டேப்லெட் சாப்பிட்டுக்கிறது நல்லது. ஸோ செகண்ட் மித் என்ன அப்படின்னா, எனக்கு ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னா எனக்கு நிச்சயமாக எனக்கே தெரியும். ஏன்னா எனக்கு அறிகுறிகள் இருக்கும், அந்த அறிகுறிகள் இல்லாததுனால நான் ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிறது இல்லை. எனக்கு அந்த சிம்டம்ஸ் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சிம்டம்ஸே இல்லாமல் இருக்கிற டயபெட்டிக், பக்கா டயபெட்டிக் இருக்காங்க, அவங்களுக்கே சிம்டம்ஸ் இல்லை அப்படிங்கும் பொழுது ஒரு ப்ரீ டயபெட்டிக்கு சிம்டம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சிம்டம் இருந்தால் தான் நீங்கள் போய் செக் பண்ணிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அப்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு அறிகுறி தெரிய ஆரம்பிக்கும் பொழுது அவங்க டாக்டர்கிட்ட வரும்போது எல்லா காம்ப்ளிகேஷனோடையுமே வர்றாங்க. டெஸ்ட் பண்ணாமல் ப்ரீ டயபெட்டிக் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
எஸ்பெஷலி உங்களுக்கு risk factors இருந்தது அப்படின்னா, அதாவது obesity, family history, blood pressure, cholesterol, stress, smoking, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் ஏதாவது 1, 2, 3 இருந்தால் கூட பீரியாடிக்கலாக சுகரை டெஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். So no symptoms, no prediabetic. இந்த கணக்கு, இந்த ஈக்குவேஷன் ஒத்து வராது. ஸோ அப்பப்போ செக் பண்ணி உங்களுடைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குது, என்னைக்கு கீழே இருக்கீங்க, என்னைக்கு மேலே இருக்கீங்க, என்னைக்கு நடுவில் இருக்கீங்க, இதை பீரியாடிக்கலாக செக் பண்ணி பார்க்குறது தான் நல்லது. தேர்ட் மித், மூணாவது என்ன அப்படின்னா, ஓகே நான் ப்ரீ டயபெட்டிக், எனக்கு சுகர் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, அப்போ நான் சுகரை கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, காஃபிக்கு போடுற சுகரை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஓகே நான் லைஃப் ஸ்டைலை மாற்றிட்டேன், சுகரை கட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. சுகர் வந்து ஒரு பார்ட் ஆஃப் the story தான் இது. ஓவரால் டயட் பிளானையே மாற்றணும் இவங்க. அதுதான் லைஃப் ஸ்டைலில் change, including physical activity, including stress management and proper sleep. இது எல்லாமே சேர்ந்து வர்றது தான் லைஃப் ஸ்டைல். அதே மாதிரி டயட்டில் சுகர், கார்போஹைட்ரேட்டை கட் பண்ணணும், ஃபைபரை சேர்த்துக்கணும், ப்ரோட்டீன் சேர்த்துக்கணும், ஹெல்த்தி ஃபேட் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சேர்ந்து கொண்டாடணுமே ஒழிஞ்சு வெறும் ஒரு காஃபியில் போடுற சுகரை மட்டும் கட் பண்ணிவிட்டு ப்ரீ டயபெட்டிக்லேருந்து வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு நீங்களாக நினச்சிக்கிட்டு இனிமேல் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பீரியாடிக்கல் டெஸ்ட் பண்ணுறதை நிறுத்திடுறீங்க. ஸோ கட்டிங் சுகர் அப்படிங்கிறது மட்டுமே ப்ரீ டயபெட்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணாது. அடுத்தது ஒரு இம்பார்ட்டண்ட்டான மித் என்ன அப்படின்னா, எல்லா ப்ரீ டயபெட்டிக்கும் டயபெட்டிக்காக மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அப்படி இல்லவே இல்லை. ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கிறவங்க டயபெட்டிக்காக மாறித்தான் ஆகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸ்ட்ரிக்டான லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணி அதை கண்டினியூஸாக பண்ணி பீரியாடிக்கலாக செக் பண்ணி நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துட்டோம். ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் கூட இருக்கக்கூடாது, நார்மல் ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும். அந்த ஸ்டேஜில் கண்டினியூஸாக இருக்கமானு பீரியாடிக்கலாக பார்த்துட்டு வரணும். பட் நிறைய பேர் நான் ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கேன், நிச்சயமாக டயபெட்டிக்காக நான் மாறத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு பிளட் டெஸ்ட் பண்ணி நம்ம இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கிறோம் அப்படின்னு கூட தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பயம், எங்கே நம்ம டயபெட்டிக்குன்னு சொல்லிடுவாங்களோ, லைஃப் லாங்காக மாத்திரை சாப்பிட வேண்டியிருக்குமோ, இந்த பயத்தில் பிளட் டெஸ்ட் பண்ணுறதையே அவாய்ட் பண்ணிடுறாங்க. நிச்சயமாக நீங்கள் ப்ரீ டயபெட்டிக்லேருந்து நார்மல் பர்சனாக வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. நார்மல் பர்சனுக்கு வந்தாச்சு அப்படின்ன பிறகு நீங்கள் இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் என்னத்தெல்லாம் விட்டுறீங்களோ மறுபடியும் நீங்கள் டயபெட்டிக்காக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது, ப்ரீ டயபெட்டிக்காக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம், இது ரிவர்சல்னு சொல்ல முடியாது, ரெமிஷன். நீங்கள் எதனால் ப்ரீ டயபெட்டிக்காக மாறினீங்களோ அந்த காரணங்கள் அப்படியே தான் இருக்குது, அதை நீங்கள் கொஞ்சம் மாற்றி இருக்கிறீங்க, அவ்வளோதான்.
அந்த மாற்றினதை நிறுத்துனீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் அப்புறம் டயபெட்டிக் ஸ்டேஜ் தான் போகிறீங்க. So reversal, remission and reversal அப்படிங்கிறதும் பாசிபிலிட்டி இருக்குது. ஓவர் வெயிட், obesity இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு வரும் அப்படின்னு ஒரு மித் இருக்குது. Obesity or over weight one of the important risk factor, especially insulin resistance. But எல்லா ஒபீஸ் பீப்புளும் டயபெட்டிக்காவோ ப்ரீ டயபெட்டிக்காவோ மாறுறதில்ல. அதை தவிர family history, exercise habits, diet, age இது எல்லாம் சேர்ந்து தான் லீன் பர்சன், ஒல்லியாக இருக்கவங்களுக்கு கூட ப்ரீ டயபெட்டிக்கும் டயபெட்டிக்கும் வர சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டைப் 2 அப்படிங்கிறதுக்கு இத்தனை காரணங்கள் இருக்குது. இந்த காரணங்களில் உங்களில் எவ்வளவு காரணங்கள் இது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிக்கோ டயபெட்டிக்கோ வர சான்சஸ் இருக்குது. லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு ப்ளஸ் அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு மாத்திரையை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டால் 100% நீங்கள் ப்ரீ டயபெட்டிக்லேருந்து நார்மல் பர்சனாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்த myth, pre diabetic only blood sugar தான் அஃபெக்ட் பண்ணுது, மற்றபடி பிரச்சனை இல்லை அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு மித் இருக்குது. இது ஆக்சுவலி ஒரு metabolic warning sign. Weight, BP, cholesterol, style, smoking இது எல்லாம் சேருது. HDL கம்மியாக இருக்கிறது, LDL அதிகமாக இருக்கிறது, இது எல்லாமே சேரும் பொழுது தான் இந்த ப்ரீ டயபெட்டிக் பீப்புளுக்கு இந்த மாதிரி சில விஷயங்களும் இருக்க சான்சஸ் இருக்குது. அதனால் இது ஜஸ்ட் ஒரு சுகர் பிரச்சனை மட்டும் இல்லை, the whole பாடியில் நடக்கக்கூடிய நிறைய மெட்டபாலிசத்தை சேர்ந்தது. Basic the insulin resistance. So இது ஒரு collection of problem, it's not a simple problem. Next myth, old age பீப்புளுக்கு மட்டும்தான் அந்த prediabetes வரும். Very very wrong. Of course age is one of the risk factor. மற்றும் மற்ற ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி யங்கர் பீப்புளுக்கும் இந்த பிரச்சனை வர சான்சஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜில் யங்கர் பீப்புள் நிறைய பேருக்கு ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்காங்க. ஒன்று ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபு, ஜாப், அடுத்தது dietary habits, processed foods, sleep disturbances, இது எல்லாமே வந்து யங்ஸ்டர்ஸ் இருக்குது. யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு ப்ரீ டயபெட்டிக் வரத்துக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. எஸ்பெஷலி ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க, ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைலை வச்சுருக்கிறவங்க பீரியாடிக்கல் செக்கப் பண்ணி நம்ம ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கோமா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு நார்மலுக்கு வர ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட், நான் மெடிசின் ஆரம்பிச்சிட்டேன், எடுத்துக்கிறேன், அதனால் நான் என்ன வேணால் சாப்பிட்லாம், இனிமேல் எனக்கு டயட் கண்ட்ரோல் கிடையாது. மெடிசின்ஸ் க்யூர் பண்ணலை, மெடிசினோடைய எஃபெக்டில் தான் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிட்டுருக்கு. அடுத்த மித்து, நான் ப்ரீ டயபெட்டிக் அதனால் கம்ப்ளீட்டாக கார்போஹைட்ரேட்டை விட்டுறணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஈவன் டயபெட்டிக்ஸே கார்போஹைட்ரேட் கம்ப்ளீட்டாக நாங்கள் அவாய்ட் பண்ண சொல்லலை. The type of carbohydrate, அதை எப்படி சாப்பிடணும்? ஈவன் ரைஸு கூட எப்படி சாப்பிட்டா சுகர் ஏறாமல் இருக்கும்? காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ், ரெசிஸ்டன்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ்னு எவ்வளவோ இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி ஆகணும் ப்ரீ டயபெட்டிக், அப்போ தான் நான் டயபெட்டிக்காக மாறாமல் இருப்பேன் அப்படிங்கலாம் கிடையாது. The final fact is prediabetes is not a big deal அப்படின்னு நினச்சிக்கிறது நிறைய பேர் இருக்காங்க. பட் ரிமெம்பர், அந்த ப்ரீ அப்படிங்கிற வார்த்தை அழகாக சொல்லியிருக்காங்க. Don't let the pre in pre diabetics fool you அப்படின்னு. அப்படின்னா என்ன? prediabetes தானே அப்படிங்கிற அந்த வார்த்தையை ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்காதீங்க, ஒன்றும் பண்ணாதுன்னு நினச்சிக்காதீங்க. இதை சரியான முறையில் நீங்கள் அப்ரோச் பண்ணலை, இது ஒரு பார்டர் லைன் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட எனக்கு ஒன்றும் பெருசாக பண்ணிடாதுன்னு நினச்சி விட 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 இதுதான் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் இதை உண்டாக்க சான்ஸ் இருக்குது. அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், டயபெட்டிக்ஸை விட worse pre diabetics. The reason, pre டயபெட்டிக்ஸை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை, பீரியாடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது இல்லை, அது டயபெட்டிக்காக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க. ஸோ ஃபைனல் வேர்டிக்ட் என்ன அப்படின்னா, லேட்டஸ்ட் ஃபைண்டிங் என்ன அப்படின்னா, lifestyle alone is not sufficient. ஏன்னா லைஃப் ஸ்டைல் வந்து கான்ஸ்டண்ட்டாக சஸ்டைன்டாக எல்லா வகையிலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது இல்லை. அது ஒன்று. ஃபாலோ பண்ணினாலுமே அந்த எக்ஸ்ட்ரா சுகர் ஏறி ஏறி இறங்கும் பொழுது அதனுடைய எஃபெக்ட் நிச்சயமாக நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதனால் பெட்டர் ஒரு பக்கா ட்ரீட்மெண்ட் பிளான் இல்லாமல் ஒரு சிம்பிளாக மெட்ஃபார்மின் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாத்திரையை கொடுத்து, அந்த மாத்திரை உங்கள் பாடியில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைச்சி உங்கள் பேங்க்ரியாஸுக்கு ரெஸ்ட் கொடுத்து கம்மி இன்சுலின்லேயே கரெக்டாக உங்கள் blood sugar ஐ வைக்கிறதுக்கு இந்த மெட்ஃபார்மின் ஹெல்ப் பண்ணி உங்கள் லைஃப் ஸ்டைலும் ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னா, இந்த பேங்க்ரியாஸு அதனுடைய வேலையை இன்னும் 10-20 வருஷத்துக்கு டயர்ட் ஆகாமல் செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதனால் உங்கள் டாக்டர்ஸ் மெட்ஃபார்மின் டேப்லெட்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணுனா, நான் ப்ரீ டயபெட்டிக் தானே எனக்கு எதுக்கு மாத்திரை அப்படின்னு டிஸ்கஷனுக்குள்ளே போகாமல் just follow it. One of the safest medicine is metformin. ஏன் அப்படின்னா சில மாத்திரைகள் சுகரை இறக்கும், சில மாத்திரைகள் ஏறாமல் தடுக்கும். சுகரை இறக்குற மாத்திரைகள் ஹைப்போகிளைசெமியா, லோ சுகர் போகிற அளவுக்கு இறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் 99% மெட்ஃபார்மின் சாப்பிட்றவங்களுக்கு அந்த இது இல்லை. ஏன்னா இது இன்சுலின் லெவலை அதிகப்படுத்துறது இல்லை, அதிகமாக இருக்கிற இன்சுலின் நம்ம பாடி யூஸ் பண்ணிக்க ஹெல்ப் பண்ணுது. So best thing is follow your doctor's advice, take medicines like metformin. Pre டயபெட்டிலேருந்து வெளியில் வாங்க, live a happy life. My wishes. I am Dr. Balasubramanian. Thank you.